தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 5000 திமுக தேர்தல் அறிக்கை. மகளிர் உரிமைத் தொகை ரூபாய் 5000 திமுக தேர்தல் அறிக்கை. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று கவர்ச்சிகரமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. 2.5 ஆண்டு காலம் கழித்து அந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆனால் அனைத்து மகளிருக்கும் அல்ல, தகுதியுள்ள மகளிர் என்று கூறி 1000 ரூபாய் பெறும் மகளிரை வரையறுத்து கொடுத்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக கூட்டணி பின்னணியில் உள்ளது. ஆட்சியை பிடிப்பதற்காக பல்வேறு யுக்திகளை வகுத்து வருகிறது. தற்பொழுது வழங்கப்படும் 1000 ரூபாயை 5000 ரூபாயாக உயர்த்த திமுக முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே தேர்தல் அறிக்கையில் தாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 5000 ரூபாய் வழங்கப்படும் என்று திமுக அறிவிக்க உள்ளதாக கூறப்படுகிறது. மகளிர் உரிமைத் தொகை 5000 ரூபாயாக உயர்த்துவதன் மூலம் மகளிர் வாக்குகளை திமுக பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக கணக்கு போடுகிறது. ஆனால் 5000 ரூபாய் மாதந்தோறும் வழங்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான்.